பார்த்தீங்களா எப்படி இருக்கு நாய்ஸ் இல்லை நம்ம சிவனோட நாட் மாதிரி தலைமுடி மாதிரி ஜடாமுடி மாதிரி அவ்வளோ அம்மியில் லாங் ஹேர் வெரி ஸ்மால் நாய்ஸ் எவ்ரி படி குழா இருக்கும் நல்ல பசி எடுக்கும் நல்ல தூக்கம் வரும் ஆசை அளவோடு இருக்கும் അപ്പം തോ ഫവനിലേക്ക് ഭൈരവ നെറിയ കുട്ടേ ഇപ്പോൾ ഹേർ നൈസ് നൈ സൂപ്പർ എക്സലൻറ്റ് എക്സലൻറ്റ് പറയലേന്ത്ം നൈസ് ആ ഓക്കെ ഓക്കെ காச்சி ஓகே நாய் நாய்ல நல்ல இருக்கு